வணக்கம், இது உங்கள் நவிக்சன் சோலார். இன்னைக்கு தீபாவளி பண்டிகையை நம்ம நிறுவனத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டுச்சு. பணியாளர்கள் அனைவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த தீபாவளி திருநாளில் வந்து இருட்டில் வந்து ஒரு வெளிச்சம் இருந்தால் எப்படி ஒரு ஒளிமயமாக தெரியுமோ, அதே போல் நம்ம நவிக்சன் சோலார் வந்து வீடுகளுக்கும் விவசாய நிலங்களுக்கும் சூரிய ஒளியை கொண்டு ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம உருவாக்குறோம். நாங்கள் வளர்ச்சி பெறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா வாடிக்கையாளரோட மகிழ்ச்சி. எங்களோட வாடிக்கையாளரோட நம்பிக்கை தான் எங்களை அடுத்தடுத்த வளர்ச்சிகளுக்கு வந்து கொண்டு சென்றிருக்கு. சூரிய ஒளியை பயன்படுத்தி விவசாய நிலங்கள் மற்றும் வீடுகள், தொழிற்சாலைகள், வணிக நிறுவனங்கள் அனைத்துக்கும் வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டு வர்றதுக்கு எங்களால் ஆன அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் கொண்டு செலுத்துகிறோம். அதே போல் வந்து இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வாடிக்கையாளருக்கு வந்து எப்படி ஒரு 100% சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்குறது. இப்போ நம்ம ஒரு 95% சர்வீஸை பொறுத்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துட்டோம். ஒரு 5% ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் இருக்குது. அதை எப்படி நம்ம சிறப்பாக கொண்டு போகிறது, மேற்கொண்டு நிறுவனத்தோட வளர்ச்சி, முக்கியமாக வாடிக்கையாளர் வந்து அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு போகிறது, செய்கிறது, வைக்கிறது சம்மந்தமாக மீட்டிங்கும் நடந்துச்சு. அதுக்கு ஒரு உறுதுணையாக பணியாளர்களும் அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. மேற்கொண்டு இந்த தீபாவளி எங்களுக்கு மட்டும் கிடையாது, வாடிக்கையாளர் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை உண்டாகும்னு நாங்கள் நம்புகிறோம். நவிக்சன் சோலார் குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.